வீட்ல போய் பாப்பேன்.
யூடியூப் சேனல் என்ன காட்டு? யூடியூப் சேனல் பேரு நான் எழுதி வாங்கிட்டு போறேன். நான் எழுதி வாங்கிட்டு போறேன்.
அண்ணா, சேனல் பேர் என்ன? ருத்ரா டிபி காளியம்மன்.
என்ன நாம கிளாஸ்.
பின்னாடி உழுவுல நான் என் பேரை மாத்திக்கிறேன்.
உங்களுக்கு தானே லைவ் எடுக்கிறேன். உளுந்தா காப்பாத்த மாட்டீங்களா?
அதான் அந்த வந்து நான் திருப்பி
அவ்வளவுதான் வீடா திருப்ப போறாங்களாம். அப்படியே அந்த சைடு ஆப்போசிட்டா
பக்கத்துல தள்ளி நடந்தாரா?
டேய் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்கடா தம்பிங்களா.
ஒவ்வொரு
ரெண்டு மூணு பிரசாதம் வைக்காம இருக்கு.
எல்லாம் வீட்டுக்கு போனோம்னா வீட்டுக்கு போயிட்டாங்களா? அதான் அதான் அதான்.
லைவ் எப்பயில இருந்தா வீட்ல இருந்து
கீதாம்மா தான் பொறுப்பு, கீதாம்மா தான் பொறுப்பு, வேற ஒன்றும் இல்லை. மத்தியானம் பார்த்துக்கம்மா.
நம்ம வீட்ல இருந்து லைவ்.
போம்மா போம்மா, துணி பூ.
Ruthra சேனல்.
இல்லையா விக்கெட்டை கேளுங்க. ரூட் நாங்க போதான் ரூட்டு.
இந்த பக்கம் வாங்க.
என்ன ரூட்டு சொல்லி கிள்ளிட்டு போங்க.
நவுந்து போங்க, நவுந்து போங்க.
ரூட்டை மாத்தி சொல்லி விடுங்கப்பா. ஆப்போசிட்டா
அது வேணா ஓம்
இந்த ரூட் கிடையாது. அவ்வளோ
எடுத்துட்டு போகும்போது.
சும்மா
குங்குமத்தூர்
நான் இல்லம்மா, இவதான் வீட்டுல விட போனேன். அவங்க அம்மாட்ட சொல்லி இழுத்துட்டு வந்தாச்சு.
திரும்பி இழுத்துட்டு வந்துட்டாலோ? ஒண்ணும் சொல்ல.
ஒண்ணும் இல்ல, 5 மணிக்கு வந்து விட்டுட்டு.
நாளைதான் போவேன். அது லேட்டா தான் போவோம். அது திமிரு எடுத்தது என்ன மாதிரியே.
அத்தி அந்த நிலைமை வாய
ஹலோ, காலையில் நம்ம முடியே. காலையில் விடுறேன், வாங்க.
உங்களுக்கு தேவையான எங்களுக்கு தேவையானது அங்க இருக்கு.
ஐயோ காலே காலு போச்சு.
உள்ள போனா கடிச்சு வச்சு கவனிப்பாங்க. அதான் வெளில போர்டு போட்டு வச்சிருக்காங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பிளக் வரல வாயில.
அர்ச்சனா சொல்லு.
பிள்ளையார் வெளில வந்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏதோ பண்ணுங்க, ஆனா
ம்.
ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க.
முதல்ல சாமி கும்பிட்டுக்கோங்க.
கமெண்ட் பண்ணுங்க. அந்த கை விடு, எது வேணாலும் பண்ணுங்க, ஆனா ஃபர்ஸ்ட்
முதல்ல
அந்த கை
கமெண்ட் பண்ணுங்க.
முதல்ல சாமியை கும்பிடுங்க. உங்களுக்காக லைவ் எடுக்கிறோம்.
கும்பகோணத்துக்கு எல்லா காலையும் பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முக்கியமா முக்கியமா இந்த கோயிலுக்கு காளி செட்டி மண்டப காளியை லைக் பண்ணுங்க.
உங்களுக்காக அலையிறோம். பண்ணுங்க. இப்பதானே நீங்க பேசுறீங்க.
அது அந்த அந்த எப்பயும் முடிச்சிட்டு
அது வரையும் வாயே திறக்கக்கூடாது. ம், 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 இதெல்லாம்.
ரொம்ப சீக்கிரமா இருக்கட்டீங்க காளிய.
இப்ப கோயிலுக்கு போதா காளி?
நம்ம காளியா பாம்பு டான்ஸ்
கழட்ட போறாங்க. ஏன் இவ்வளவு சீக்கிரமா?
நீ என்னைக்கு பாம்பு டான்ஸ் ஆடும்போது ஆடவே விடல. ஒரு அக்கா ரெண்டு அக்கா தான் வந்துச்சு.
நான் கட்டினேன் வீட்டில் கட்டினேன்.
ஆமா, அம்பிகா மிஸ்ஸுக்கு வீட்டுக்கிட்ட அந்த லாஸ்ட் இருக்கா?
அதானே மூக்கு தொங்க.
லாஸ்ட் வரைக்கும் மாடுங்கப்பா. சாமி சாமி
மீன் கிளம்புறேன் நான் இல்லையா? டாக்டர் ஒண்ணு காது, ஒண்ணு வாய், ஒண்ணு கண்ணு. இல்ல, அந்த பிள்ளைங்க ரொம்ப வாழா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதானே நாங்க போனதை கேட்டாலே யாரும் அதான் தராங்க.
எதை
நான் சிக்ஸ்த்ல இருந்து
பக்கத்து
நான் இப்பதான் முடிச்சிருக்கேன்.
எம்மா சாமியை மிதிக்க வைக்கிறாளுவோ. ரித்திகா, நீ திரும்பி வா ரித்திகா.
ஏன்டி
சாமி ஆட விடுங்க எங்கேயாச்சும்.
நீங்க தானே அப்பதான் மாட்டிட்டாங்க. அதுக்கு வேற அண்ணா எப்படி தெரியுமா?
யார் சொன்னது? அவளுக்கு பேர் கேக்குதா? நான் எப்படி ஆடுவேன்? ஸ்கூல்ல பொறுத்தவரை தான் ஆட மாட்டேன், வீட்டுல.
அங்க ஆடுறதுக்கு நீ ஆடிடுவ போல இருக்கு.
சூப்பர்.
மஞ்சள் குங்குமம் இருக்கு பாரு, வச்சு விட்டு.
மஞ்சள் குங்குமம் வாங்கி வாங்க.
நின்று பாரு, நின்று பாரு.
அக்னி சட்டியை வர சொல்லுங்க. அக்னி சட்டி.
எங்க மித்ரா?
அக்னி சட்டி கொஞ்சம் வைப்பேன். எடுத்துட்டு வா லட்சுமி.
மடியா
மித்ரா, உடையா தேடிட்டு இருக்கிறவா?
நீ கொடு மாலை.
பிள்ளைங்களுக்கு எங்கேயும் போட முடியாது, அதுக்காக.
கொஞ்சம் நான் முடியலடா சாமி. தண்ணி இருக்கா?
இல்லை, வெறும் தண்ணி வேணுமா? கேட்கறது தானே?
சொல்லக்கூடாது.
யார் இது?
அருண்ட்டு.
யாரு?
ஐயப்பன்.
அவங்க வாங்கி கொடுத்ததா?
வாங்கி கொடுத்ததுல ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தது.
போட்டோ எடுத்து விடுங்களேன்.
போட்டோவா? லைவ் போயிட்டு இருக்கா?
லைவ் ஆகி
யூடியூப்ல நீங்களே.
யூடியூப்ல வேணா போட்டோ எடுத்து
உட்காந்துக்கோ.
அக்கா, நீங்க
செருப்பு விட்டுச்சா பாப்பா?
சாரா, இங்க பாரு.
அக்னி சட்டியா அங்க இருக்கு.
சாரா.
சூப்பர்.
ஐயா வந்து சைடுல போடுங்க. நீங்க நிக்கிறியா? சரி, நிப்பாட்டி. இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க. சாரா, இங்க பாரு. அதே
ஃபர்ஸ்ட்.
சசி, சாரா, சாரா.
ம்,
பிள்ளைங்களா வந்துங்கடா.
போட்டோ எடுக்க முடியல போயிடுச்சு. உள்ள எடுக்கும்.
பரவாயில்ல, லைவ்ல இருந்து கட் பண்ணிக்கலாம்.
எங்கப்பா இருக்கீங்க?
பாட்டி, நீ முள்ள ஓட்டி.
போட்டா இதுல சொல்ல முடியாதுல்ல. இவரு ரொம்ப நேரமா லைவ்க்குள்ள வர்றாருமா. எல்லாத்துலயுமே லைவ்ல இவர் தான். சாமி இருக்கோ இல்லையோ?
சாமி பாருங்க.
பாட்டிமா தள்ளி விட்டு போயிடாதீங்க என்ன. பாட்டிமா தள்ளி விட்டு போயிட போறாங்க. என்னாச்சு?
டவர் கம்மியாக இருக்குது.
நம்மளுக்கெல்லாம் எப்போதுமே கிளியரா டவரோட இருக்கு.
அம்மா அடுத்து நம்ம போய் பூசிக்கலாம். ஏய் இரு, நம்ம ரெண்டு பேரும் பூசிக்கலாம். வெயிட் பண்ணு, அவசரப்படாத சரியா? அண்ணா கை பிடிச்சிக்கோ சரியா? என்ன யாராவது பச்சை அப்படின்னு
எல்லாரும் திண்ணூறு பூசிங்க.
எங்க கீர்த்தனா போமா, சாரா போ.
முடி
தேவ பூசிக்க.
நீ பூசிக்க. நான் தூக்கிட்டு போட்டேன்.
எங்க கீர்த்தனா நீ வரல? தேவ் நீ பூசு.
தேதி வைக்கலையா?
கிட்டக்க போங்க. காலம் சாரா பூசிட்டியா? சரி வா.
பூச
பூசிட்டு வாங்க அந்த பக்கம். அப்பாவோட வந்து
இருங்க, நான் உளுந்து விட்டுக்கிறேன்.
என்ன சேனல்?
குடந்தை நகர் திருவிழா.
அந்த இன்ஸ்டா பேஜும் உங்களுது தானா? எல்லா காலியும் வருமே.
இது வேற Ruthra.
மாமா முன்னாடி பழைய பழைய வீடியோ ஒன்று எடுத்துருந்தீங்கல்ல?
அது அப்புறமா தான் இப்ப பாக்கட்டும். இது என்ன வாயில தள்ளி வாயில வச்சிருக்குது? எங்க இருந்து எடுத்து?
ஃபர்ஸ்ட் வந்ததுமே இந்த பிள்ளையெல்லாம் இதான் போய் சாமி எடுத்தேன்.
வாத்தியம்
இது யார் வீடு?
வாத்தியம் இங்க வா.
அது என்ன என்ன கூப்பிடுது? நீ அங்கேயே நிக்கிறிய வான்னு என்ன கூப்பிடுது.
நவரு.
சார் அண்ணன் ஜாலியா இருக்கீங்க போல.
பொறுமையா போகணும், அவசரம் இல்லை.
ஃபேமஸ் ஆயிட்டீங்க எங்க ஊர்ல.
அது ஆல்ரெடி ஃபேமஸ் செட்டிங் படத்தில்.
ஆல்ரெடி ஃபேமஸ்.
ஆனா இந்த வருஷம் தான் லைவ், போன வருஷம் லைவ் எடுக்கல.
மட்டும் வீடியோ எடுத்தேன், கேமரா எடுத்தேன். அது கொஞ்சம் தான் எடுத்தேன்.
டயர்ட் ஆயிடுச்சு.
ஏதாவது கட்டிக்கிட்டு போடுங்க, அவன் போட மட்டும் தூக்கம் பார்த்துக்கணும்.
அண்ணன் போய் சாப்பிட்டு படுத்துரும்.
நம்ம லைவ் கஷ்டப்பட்டு போடுவாங்க, வீடியோ கால் பண்ணி பேசணும் அப்படியே. என்ன மயமா வெயிட்டிங்க?
என்னங்க அம்மனுக்கு ரெஸ்ட் வேணாம், ரெஸ்டே இல்லாமல் ஆடுறது.
சாவி எங்க மாட்டேங்க இல்ல.
என் அண்ணன் வேற பாவம்,
யாரு
அண்ணன் பாவம். முடிய பிடிச்ச ஒரு முடிய பிடிச்சி நல்லா இழுக்கிறாயி, ஒரு முடிய பிடிச்சி இழுத்துட்டா.
யாரு? அது தலையில் வந்த மாதிரி என்னமோ இருக்கு பாரு. அது தலையில்
தலையே அப்படிதான் இருக்கு.
ஓ my God.
வரிசையில் வருதான் வரிசை.
வெளியில வந்து வருஷம் வச்சு கொடுக்குறீங்க, வீட்டுல வச்சு கொடுக்கணும்.
அதெல்லாம்
அவங்க முதல்ல அவங்க தான் உட்கார, மற்றவங்களாம் அப்புறம் நான் போனாதான் அது நடக்கும். இப்படி போய் கொண்டாடுங்க, உட்காந்துருவாங்க. ஒரு நாள் தாண்டி நாளைக்கெல்லாம் தாங்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அது அப்பப்போ வரும், அப்பப்போ வரும். அதெல்லாம் கண்டுக்க
என்னோடது இல்லடா, தெரியல. ஒரு அண்ணன் கொடுத்தாங்க, எடுத்துட்டு இருக்கேன்.
பாலாஜி ஃபோன்.
டே ராதிகா, இங்க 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 வா. பராக்கு வந்துக்கிட்டே வராது, இங்க வா.
டலே என்னங்களே, இங்க பாருங்க, லைவ் பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
டொலே லைவ் ஆளு.
உங்களுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டும் நான் லைவ் பார்த்து பாருங்க,
பாவம் அந்த அண்ணன், நீங்க பேசுற பேசுறாங்க காதுல வாங்கிட்டு நிக்கிறான். இல்லைண்ணா.
அண்ணன் பரவாயில்ல, சும்மா விடுங்க.
அண்ணன் செட்டிமன்றத்துலயும் எடுப்பாங்க, காத்தாயம்மன் கோயில்லயும் எடுப்பாங்க.
அண்ணா ஆமாவா? நான் இங்க இப்பதான் உங்களை பாக்குறேன் இங்கே.
நான் பார்த்துக்கப்பா.
நான் பார்த்துருக்கேன்ப்பா. எங்க தக்காளி சோறுலாம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க.
அப்பா இது ரெண்டாவது அடி பாக்குறேன். ஃபர்ஸ்ட் அடி காளியம்மன் கோயில்ல பார்த்தேன், காளி டான்ஸ் ஆடும் போது.
இந்த கோயில்
அண்ணா அண்ணா போய் போய் இதுகிட்ட,
காளியம்மன் கோயில், செட்டிமட்டம் காளியம்மன் கோயில்ல.
அண்ணா போய் போய் என்ன இதுகிட்ட வாங்கிட்டு
நாங்க கோயிலுக்கு சமைச்சு போட்டா அப்புறம் சாப்பிட்டாங்க. ஏன்னா
சொல்லி கேட்டலாமா?
சொல்லி
ஏன்னா சொல்ல முடியல, அவ்வளவுதான்.
ஆனா அடுத்தடி கோயில் போட வாங்காத வாங்காதீங்கடா, யாரும் போட தெரிஞ்சுட்டேன்.
நீங்க வாங்காம இருந்துருவீங்க. எங்க அம்மா டேஸ்ட்டுக்கு கேட்டு பாரு.
டேஸ்டே இல்லைனாலும் பசிச்சா தின்னுதான் ஆகணும், வேற வழி.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
என்ன கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க.
இங்க கை கொடு நேரம்.
சூப்பரா சொல்றீங்க.
லைவ் போயிட்டு இருக்கோம், வாய மூடுங்க. அதை எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்?
சொன்னாங்க கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு கஷ்டப்பட்டு லைவ் எடுக்கிறாங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் பாவம், ரெண்டு பொண்ணு இருக்கிறாங்க. இல்லை எங்க அண்ணன் பாவம், எங்க அண்ணன் பாவம், என் ஃப்ரெண்டு பாவம் கிடையாது, எங்க அண்ணன் பாவம்.
இந்த பொண்ணு நீங்களும் காளி கட்டியிருக்கீங்களா?